அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக கதைகளில் இன்றைக்கி நம்ம ராமாயணத்தில் வர கைகேயை பற்றி தான் பார்க்க போகிறோம். கைகேயை பற்றி பல பேர் பல விதமாக சொல்லுவாங்க, பல பேர் கைகேயை திட்டுவதும் உண்டு. கைகேயை பற்றின உண்மையான கதை இதுதாங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மகாபாரத ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இதுவரை மகாபாரதத்தில் போட்டுள்ள அத்தனை பதிவுகளும் கிடைக்கும். அதே போல் ராமாயண ப்ளேலிஸ்ட்டில் கிளிக் பண்ணிங்கன்னா இதுவரை ராமாயணத்தில் போட்டுள்ள பதிவுகள் உங்களுக்கு கிடச்சிரும். கேகய மன்னனின் மகள் தான் கைகேயி. கேகய மன்னனின் மகள் என்பதால் கைகேயி என்ற பெயர் வந்தது. கேகய தேசத்தின் மன்னர் அஸ்வபதி தலை சிறந்த தர்மவான். இவர் எல்லா கலைகளிலும் மிகுந்த அனுபவசாலி, எல்லா கலைகளிலும் தேர்ச்சி பெற்றவர். அத்துடன் சரஸ்வதி தேவியின் தீவிர பக்தர் இவர். ஒரு நாள் பூஜையை முடித்து எழுந்தார் மன்னர் அஸ்வபதி. எதிர்பாராத விதமாக கையில் வீணையுடன் பல வடிவத்தில் சரஸ்வதி தேவி தரிசனம் தந்தாள். ஆனந்தத்தின் எல்லையை அடைந்தார் மன்னர். அம்பிகையை வலம் வந்து துதித்தார் மன்னர். தன் உள்ளத்தில் இருந்ததை வெளிப்படுத்தினார். அம்மா, உனக்கு சமமான குழந்தையை எனக்கு தந்தருள வேண்டும், இதுவே நான் கேட்கும் வரம் என்று சரஸ்வதி தேவியை வேண்டினார் மன்னர். சிரித்தார் சரஸ்வதி. எனக்கு சமமாகவா? சரிதான், நானேதான் உனக்கு பெண்ணாக அவதரிக்க வேண்டும். நீ ஒன்று செய், ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்று சரஸ்வத இஷ்டி என்ற யாகம் செய். நான் அந்த யாகத்தின் தீயில் தோன்றி உனது வீட்டில் உன் குழந்தையாகவே வருவேன் என்று சொல்லிவிட்டு மறைந்தாள் சரஸ்வதி தேவி. ஐப்பசி மாத பௌர்ணமியில் சரஸ்வதி சொன்ன சரஸ்வத இஷ்டி யாகத்தை முறைப்படி செய்தார் அஸ்வபதி. கௌதம முனிவர் முனிவர்களுக்கு தலைவராக இருந்து யாகத்தை நடத்தி கொடுத்தார். மாலை நேரம் யாக அக்னியிலிருந்து சரஸ்வதி தேவி வெளிப்பட்டார். தங்க மயமான பாத்திரத்தில் நிறைந்திருந்த அவிர்ப்பாகத்தை, அதாவது யாகத்தில் தேவர்களுக்காக போடப்படும் சாதம் அது, அதை சுட்டி காட்டியபடி, அஸ்வபதி மன்னா, உனது அபிமிருத்தமான அன்பின் காரணமாக இந்த அவிர்ப்பாகம் மிகவும் இனிமையாக உள்ளது. இதை நான் மட்டும் ஏற்றால் சரியாகாது. இதோ இதற்குள் தேவர்கள் அனைவரும் இந்த அவிர்ப்பாகத்தை பங்கிட்டு கொடு, அப்பொழுதுதான் எனக்கு திருப்தி உண்டாகும் என்றாள் அன்னை. அவிர்ப்பாகத்தை அங்கிருந்து தேவர்களுக்கெல்லாம் பங்கிட்டு கொடுக்கப்பட்டது. தங்களுக்கு கிடைத்த அவிர்ப்பாகத்தை, அதாவது சாதத்தை சிவபெருமானுக்கு சமர்ப்பணம் செய்தார்கள் தேவர்கள். இது ஏன் சிவபெருமானுக்கு அவிர்ப்பாகம் தராமல் அவரை விலக்கிவிட்டு யாகம் செய்த தட்சனும் அதில் கலந்து கொண்ட தேவர்களும் அவமானப்பட்டு சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்டு கொண்ட நேரம் அது. எனவே தட்சன் யாகத்தில் கலந்து கொண்டு பாவம் தீர்வதற்கு அசுவபதி மன்னர் தங்களுக்கு தந்த அவிர்ப்பாகத்தை சிவபெருமானுக்கு சமர்ப்பித்தார்கள். ஐப்பசி மாதத்தில் சிவபெருமானுக்கு நாம் செய்யும் அன்னாபிஷேகத்திற்கு இதுவே மூலாதாரமாக அமைந்துள்ளது.
அதை பற்றின கதையை இன்னொரு பதிவில் பார்ப்போம். யாகத்தில் அசுவதி மன்னருக்கு தரிசனம் தந்த சரஸ்வதி தேவி அவரது பிரார்த்தனைக்கு இணங்கி ஒரு மானிட பெண்ணாக கேகய ராஜாவான அசுபதிக்கு மகளாக அவரிடம் வந்தாள். இவளே கைகேயி. இவளுக்கு பெற்றோர் வைத்த பெயர் சரஸ்வதி. நாளடைவில் தன் தந்தை பார்த்து வந்த வேலையை தானே பார்க்க ஆரம்பித்தாள் சரஸ்வதி. அது என்ன வேலை? அசுவதி மன்னர் வேதத்திலும் கலைகளிலும் மிகுந்த திறமைசாலி என்பதால் முந்தைய ஜென்மத்தின் பலாபலன்களை கண்டறியும் சக்தி அவருக்கு உண்டு. பிரச்சனை என்று தன்னை நாடி வருபவர்களுக்கு அவரவர் பூர்வ ஜென்மத்தையும் அதனால் ஏற்படும் சுக துக்கத்தையும் உணர்ந்து இன்னது செய்யலாம், இன்னது செய்யக்கூடாது என்று சொல்லி நல்வழி காட்டுவார் அவர். இதுதான் வைஸ்வானர வித்தை என்பது. இதில் தேர்ந்தவர் அவர். அதனால் அரசர்கள் பலர் வந்து தங்கள் அல்லல்களை தீர்த்து கொண்டு போவார்கள் அவரிடம். இந்த வேலையை தான் சரஸ்வதியும் செய்ய ஆரம்பித்தார். அடுத்தவர் குறை தீர்க்கும் பணி சரஸ்வதி செய்யட்டும். அவளை தேடி அயோத்தி மன்னர் வரப்போகின்றார், நாம் அவரிடம் போகலாம். அயோத்தி மன்னர் தசரதருக்கு குழந்தை இல்லை, இதற்கு என்ன செய்யலாம்? சரி, நாமும் கேகய மன்னர் அசுவதியிடம் போய் வழி கேட்க வேண்டியதுதான் என்று தீர்மானித்தார் தசரதர். கேகய நாட்டிற்கு கிளம்பினார். தசரதை வரவேற்றாள் சரஸ்வதி. நீங்கள் என்ன காரியமாக வந்தீர்கள் மன்னா என்று சரஸ்வதி கேட்டாள். பெண்ணே, மழலை செல்வம் இல்லாத மனக்குறைதான் எனக்கு, அதற்கு அசுவதியை பார்க்க வந்தேன் என்றார் தசரதர். சரஸ்வதி வழி சொன்னால் அதில் தசரதரின் பூர்வ ஜென்ம வரலாறே இருந்தது. தசரதர் திகைத்தார். மன்னா, போன பிறவியில் நீங்கள் உலகே ஒளி கொடுக்கும் சூரிய பகவானாக இருந்தீர்கள். காயத்ரி, சரஸ்வதி, சாவித்ரி என்ற 3 மனைவிகள் இருந்தார்கள். நீங்கள் இந்த பிறவியில் தசரதராக பிறந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு 3 மனைவியர் இந்த பிறவிலும் உண்டு. உங்களை மணந்து கொள்வதற்காக அரசிகளாக பிறந்திருக்கிறார்கள். அதில் காயத்ரி தான் உங்கள் முதல் மனைவி கௌசல்யா தேவி, சாவித்ரி தான் சுமித்ரா தேவி, நான் சரஸ்வதி. நீங்கள் என்னையும் மணம் செய்து கொண்டால் உங்கள் தோஷங்கள் நீங்கும். மேலும் நீங்கள் மகாவிஷ்ணுவே உங்களுடைய தெய்வம் என்பதால் நீங்கள் ரங்கநாதரை உங்கள் விருப்பம் போல பூஜை செய்யுங்கள், உங்களின் விருப்பங்கள் நிறைவேறும். திருமணம் குறித்து என் தந்தையிடம் பேசுங்கள் என்றாள் சரஸ்வதியான கைகேயி. மனக்கவலை தீர மருந்தை தெரிந்து கொண்டார் தசரதர். அசுவதி மன்னரை சந்தித்தார். நடந்ததை விளக்கினார். அசுவதியும் ஒப்புக்கொண்டார். கைகேயி, அதாவது சரஸ்வதியான கைகேயிக்கும் தசரதற்கும் திருமணம் நடந்தது. இந்த சரஸ்வதியே கேகய இளவரசி என்பதால் கைகேயி என்று அழைக்கப்பட்டாள். இதுதான் கைகேயியோட உண்மையான பெயர், சரஸ்வதி தான்.
கேகய நாட்டு மன்னனின் மகள் என்பதால் அவளுக்கு கைகேயி என்ற பெயர் வந்தது. தசரதரின் 3 மனைவியரில் இளையவள் தான் கைகேயி. அழகே உருவானவள், வீரமும் விவேகமும் கொண்டவள். தன் அன்பாலும் பாசத்தாலும் தசரதன் உள்ளத்தில் மட்டும் அல்லாமல் அனைவரின் உள்ளத்திலும் இடம்பெற்றவள். எல்லாவற்றிற்கும் மேலாக தன் மகன் பரதனிடத்தில் காட்டும் அன்பையும் பரிவையும் விட ராமனிடம், அதாவது ஸ்ரீராமமூர்த்தியிடம் அதிக அளவு அன்பும் பாசமும் கொண்டிருப்பதை நினைத்து பெரிதும் மகிழ்ந்தார் தசரத மன்னன். ஆகவே அவளிடம் அதிக மதிப்பை வைத்திருந்தார் தசரதன். இப்படிப்பட்டவள் எப்படி ஒரே இரவில் அவள் மனம் மாறியது, ராமனுக்கு பதிலாக தன் மகன் பரதனுக்கு பட்டம் சூட்ட வேண்டும் என்றும் 14 வருடங்கள் ராமன் காட்டிற்கு செல்ல வேண்டும் என்றும் தசரதனிடம் 2 வரங்கள் கேட்டார் கைகேயி என்பதெல்லாம் மற்றொரு பதிவில் பார்ப்போம். இப்படி அவளோட மனமாற்றத்துக்கு காரணம் என்ன, எப்படி மனம் மாறினாள், அதை எவ்விதமாக தசரதனிடம் கேட்டு பெற்றாள், கைகேயியோட ஒரு விரல் மட்டும் எப்படி இரும்பா மாறியது, அதை கொண்டு அவர் தசரதனுக்கு செய்த நன்மைகள் என்ன, இதை பற்றிலாம் அடுத்த பதிவில் பார்ப்போம். ஒரு கோயிலுக்கு நம்ம போனோன்னா அந்த கோயிலோட தல சிறப்பு, தல வரலாறு, அங்கே போனால் என்ன நன்மைகள் அனைத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோயிலுக்கு போனோன்னா அந்த கோயிலை நம்ம தரிசிச்சுட்டு முழு பலனையும் அடையலாம். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா கோயிலை பற்றின முழு விவரங்கள் தெரிய வரும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது அத்தனை பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. கமெண்ட்ஸில் வாழ்த்தின அத்தனை அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். மற்றவங்களுக்கு நம்மளால் பணங்காசு கொடுத்து உதவ முடியலன்னா நம்ம நம்பிக்கையாச்சும் கொடுத்து உதவணுங்க. அது அவங்க வாழ்க்கை வளம் பெற செய்யும். நம்மக்கிட்ட இது இல்லையே, இருந்திருந்தால் அது கொடுத்துருப்பேமே அப்படிலாம் நினைக்கக்கூடாது. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை நம்ம நிச்சயம் அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுங்க. தானம் தர்மம் செய்வதால் இந்த பிறவியில் மட்டும் இல்லைங்க, நம்ம எடுக்கும் அத்தனை பிறவிகள்லையும் நமக்கு செய்த தானமும் தர்மமும் நமக்கு நன்மையை தாங்க செய்யும். செய்த தர்மம் தக்க சமயத்தில் நம்ம உயிரையும் காக்கும். இன்றைய நாள் மோசமாக இருக்கலாம், நாளைய நாள் இதைவிடவும் மோசமாக இருக்கலாம், நாளை மறுநாள் நிச்சயம் பிரகாசிக்கும் என்ற தன்னம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோரிடமும் இருந்து நம்ம செய்யும் அனைத்து காரியங்களிலும் துணை புரிவார். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.